நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ரிஸ்க் எடுப்பவரா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. அப்படின்னு என்னன்னு தெரியுமா? நடிகர் விவேக் சொல்லுவார் இல்லையா, ரிஸ்க் எடுக்கிறதுனா எனக்கு வந்து ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரி தாங்க, ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து எங்கேயோ போயிடுவீங்க. அது வந்து ஒரு சின்ன ஒரு கதை மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ரெண்டு நண்பர்கள், எக்ஸ் ஒய்னு வச்சுக்கலாம், யார் பேரும் வேண்டாம், எக்ஸ் ஒய்னு வச்சுக்கலாம். எக்ஸ் வந்து எதுக்கெடுத்தாலும் பயந்துகிட்டே இருப்பாருங்க, எந்த காரியத்துக்கும் துணிஞ்சு இறங்க மாட்டார். ஒய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதுலேயா இருந்தாலும் துணிஞ்சு படபடன்னு இறங்கிடுவார். பரவாயில்ல, நான் வந்து ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படியே முடிஞ்சானே பள்ளி பள்ளி நாட்கள் முடிஞ்சோன்னே கல்லூரியில் சேர்றாங்க. கல்லூரியில் வந்து அந்த ஒய் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு அநீதியெல்லாம் தட்டி கேட்குறாரு. அந்த கல்லூரியில் நடக்கிற அநீதியெல்லாம் தட்டி கேட்குறாரு. பெரிய ஹீரோவாயிடுறாரு அந்த கல்லூரிக்கே. இவர் வந்து எக்ஸ் என்னன்னா பயந்து பயந்து உட்காந்துருக்காரு. அவர் யாருமே மதிக்கலை, எல்லாருமே வந்து அவரை அவரை வந்து கண்டுக்கவே இல்லை. இவரை வந்து எல்லாரும் கண்டுக்கிட்டு ஹீரோவாக்கிடுறாங்க. இப்படியே முடிஞ்சு போகுதுங்க பள்ளி இது கல்லூரி வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் முடிச்சு வெளில வராங்க. எக்ஸ் வந்து என்ன பண்ணுறாரு, வேலை தேடிட்டே இருக்கிறாரு. ஒய் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன மளிகை கடை வச்சிருக்கிறாரு. அந்த மளிகை கடையில போய் உட்காந்துறாரு. எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க பக்கத்துல இருக்கவங்க, என்ன இவன் வந்து மளிகை கடையில உட்காந்துருக்கான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. ஆனா அவர் வந்து அதை காதுல போட்டுக்கல. ஆனா எவ்வளவு பெரிய ஆஹ் விமர்சனமா இருந்தாலும் நான் வந்து அதை முறியடிச்சு நான் வந்து மேலே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அவரோட மளிகை கடை வந்து பத்துக்கு எட்டு ரூம் தான் இருக்குது. ரெண்டே வருஷத்துல என்ன பண்றாரு அந்த ஒய் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த பத்து அறைகள் உள்ள ஒரு பெரிய ஒரு பில்டிங்காக கட்டிட்டு அது வந்து பெரிய ஸ்டோராக ஆக்கிடுறாரு. மளிகை ஸ்டோர் வந்து பெருசாக ஆக்கிடுறாரு. அப்போ எல்லாரும் வந்து அவரை புகழ்றாங்க. ஆனால் அந்த எக்ஸ் இருக்காரு பார்த்தீங்களா, ரெண்டு வருஷமா திருப்பி வேலை போய் தேடிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த வேலைக்கு பண்ணால் சரியா வருமா, அந்த வேலைக்கு பண்ணால் சரியா வருமா, எனக்கு பயமா இருக்குது, இதில் இறங்க முடியல, அதில் இறங்க முடியல. ஆனால் ஒய் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக வந்து தன்னுடைய வேலையை வந்து நல்லா விஸ்தாரணம் பண்ணிட்டு தன்னுடைய மளிகை கடையும் அப்பாவோட மளிகை கடையும் நல்லா விஸ்தாரணப்படுத்திட்டு நல்லா வந்து செட்டில் ஆயிடுறாரு அவர் லைஃப்ல. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நம்ம வந்து நம்ம என்ன செஞ்சாலும் விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க இல்லையா? அந்த விமர்சனத்தை வந்து நம்ம காதுல வாங்கிக்க கூடாது. காதுல வாங்கிக்காம நம்மளால நம் அதாவது நம்மளை மீறி எந்த தவறும் நடக்காது. நம்ம ஒரு செயல்ல இறங்குறோம் அப்படின்னாக்கா நம்மளை மீறி எந்த தவறும் நடக்காது. இன்கேஸ் அப்படி நடந்தது அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ஒரு பாடமாவோ இல்லை ஒரு அனுபவமாக தான் அமையும் இல்லையா? அதனால நம்ம வந்து அதாவது ஒரு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம ரிஸ்க் இறங்கி ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்னா நம்ம எங்கேயோ வாழ்க்கையில முன்னேறி நம்ம எங்கேயோ போயிடலாம் இல்லையா? அதில் அந்த எக்ஸ் மாதிரி நம்ம உட்காந்தோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து விமர்சனங்களை தாங்கிட்டு தாங்கிட்டு உட்கார்ந்தோம் அப்படின்னாக்கா நம்மளால வெளியே வரவே முடியாதுங்க. அந்த ஒய் மாதிரி நம்ம இருந்தால் தான், ஒய் பர்சன் இருக்கார் இல்லையா, அவரை மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து, ஆனால் ஒரு பாதுகாப்பான ஒரு ரிஸ்க் எடுக்கணும் இல்லையா? பாதுகாப்பாக ஒரு ரிஸ்க் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில எங்கேயோ போயிடுவோம் அப்படிங்கிறத இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரோட ஒரு தாழ்மையான கருத்தை நான் வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.